எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W I A S Academy. So N S W I A S Academy தரப்புலேருந்து T N P S C group four question bank material launch பண்ணியிருக்கிறோம். இதில் எல்லாமே இருக்கும், ரைட்டுங்களா? உங்களுக்கு general studies, science, Tamil, maths எல்லா யூனிட்ஸும் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் சிலபஸும் கவர் ஆயிருது, டிஎன்பிஎஸ்சி சமச்சீர் புக்ஸும் வந்துடுது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்புறம் கவர் ஆயிருது, இம்பார்ட்டன்ட் அண்ட் ரிப்பீட்டட் கொஷின்ஸும் வந்துடுது, எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸும் வந்துடுது, புக் ஃபேக்ட் இந்த புக்கில் இருக்க இந்த பாக்ஸ் ஃபேக்ட்ஸு, ஸோ எல்லாமே வந்துடுது, ரைட்டுங்களா? ஸோ இப்போ எக்ஸாமினேஷன் வரப்போகுது. இப்போ உட்காந்து எல்லாமே எல்லாம் உட்காந்து படிச்சுட்டு இருக்க முடியாது. இந்த புக்கை டக்குன்னு சொல்லி ஆர்டர் பண்ணுங்க, வாங்குங்க, படிக்க ஆரம்பிச்சிருங்க, அவ்வளோதான். நானூற்றி தொண்ணூ நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான், ஜஸ்ட் ஃபோர் நைன்டி நைன் மட்டும் தான். இதில் வந்து ஓப்பனாக சொல்ல போனால் இது பிரிண்டிங் எனக்கு முந்நூறு நானூறுரூவா ஆயிடுச்சுங்க, ஓகேங்களா? இது வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு ஓகே சர்க்குலேட் ஆகட்டும் அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு நூறு பிரிண்ட் மட்டும் போடுறோம். ரிஸ்க் எடுக்க விருப்பம் இல்லை எங்களுக்கு, ரைட்டுங்களா? அதனால நூறு பிரிண்ட் மட்டும் போடுறோம். ப்ரீ புக் பண்ணோம், நூறு பிரிண்ட் வந்துருச்சு, சரி நூறு புக்கிங் வந்துருச்சு, ப்ரீ புக்கிங் வந்துருச்சு. ஸோ அவங்களுக்கான எல்லா டீட்டெயில்ஸு, ஹோம் டெலிவரி அட்ரஸ் எல்லாமே வாங்கிட்டோம். ஃப்ரம் மண்டேலேருந்து ப்ராசஸ் வந்து ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா? இப்போ நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம வந்து போட்டுக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு நூறு பிரிண்ட் ஏன்னா ஒரு மூவ் ஆகணும் இல்லைங்க, சர்க்குலேட் ஆகணும்ல, அதுதான் நம்ம இது பண்ணோம். ஆனால் ஒரே நாளில் நூறு புக்கிங் ப்ரீ புக்கிங் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கான எல்லா டெலிவரி அட்ரஸ் எல்லாமே வாங்கியாச்சு. ஃப்ரம் மண்டேலேருந்து உங்களுக்கு ப்ராசஸ் வந்து ஆரம்பிச்சிடும், ரைட்டுங்களா? இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி ஆக்சுவலாக இது வந்து ஒரு ரொம்ப மாதம் மாதம் சொல்கிறதா வருஷம் தெரியுதான்னு தெரில. ஏன்னா போன குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனுக்கு வந்து என்எஸ்டபிள்யூ கீ மெட்டீரியல் அப்படிங்கிற மாதிரி விடலாம் அப்படின்னு சொன்னோம். பட் வந்து பட்ஜெட் பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து லான்ச் பண்ண முடியல. ஆனால் இந்த தடவை கண்டிப்பாக லான்ச் பண்ணி ஆகணும். இது வந்து என்னென்னா இப்போ நம்ம மெட்டீரியல் ரிலீஸ் பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் படிக்கிறீங்க, ரைட்டுங்களாங்க? நான் ஒன்று ஒன்றா காட்டுறேங்க, நான் எல்லாமே சாம்பிள் பீஸ் எல்லாமே காட்டுறேன், நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் உங்களுக்கு ஷார்ட்டாக, ரைட்டுங்களா? ஸோ இதில் என்னென்னா நீங்கள் வந்து ஜிஎஸ்க்கு தனியாக, தமிழுக்கு தனியாக, மேக்ஸுக்கு தனியாக, சயின்ஸுக்கு தனியாக அப்படின்னு இல்லாமல் ஒரே பக்கா பேக்கேஜாக சிங்கிள் அவ்வளோதான். ஒரு ஐநூறு பக்கம் கிட்ட வருங்க, ரைட்டுங்களா? ஐநூறு பக்கம் கிட்ட வரும் அழகாக. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு பிரிண்ட் அவுட்டாகவே உங்களுக்கு கொடுத்துட்றோம். இது நல்ல ஒரு குவாலிட்டி பேப்பராகவும் இருக்கும். ஸோ நம்ம எத்தனை தடவை வேணால் நம்ம திருப்பிக்கலாம், அது மாதிரி குவாலிட்டியாக இருக்கும். அந்த ஒரு விஷயம் அதில் நான் தெளிவாக இருந்தேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன் உங்களுக்கு. இதில் குரூப் ஃபோர் நான் ஸ்டாஃப்ட்டை வந்து கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறவங்ககிட்ட நம்ம இன்ஸ்ட்ரக்ட் பண்ணது என்னென்னா குரூப் ஃபோர் சிலபஸ் கவர் ஆயிடணும். டிஎன்பி சரி தமிழ்நாடு சமச்சீர் புத்தகங்கள்லேருந்து நம்ம கொஸ்டின் வந்துடணும். முக்கியமாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லேருந்து கொஸ்டின் வந்துடணும். இம்பார்ட்டன்ட், ரிப்பீட்டட், எக்ஸ்பெக்டட் எல்லாமே, பாக்ஸ் ஃபேக்ஸு எல்லாமே இந்த ஒரு மெட்டீரியல் இருந்தால் போதும், இம்பார்ட்டன்ட் எல்லாமே. அதாவது நான் என்ன சொல்கிறேன், குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனுக்கு ஒரு மாதம் தான் இருக்குது, இல்லை ரெண்டு மூணு வாரம் தான் இருக்குது, இல்லை இவ்வளோ தான் ஷார்ட் டியூரேஷனாக இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம எல்லாமே எல்லாம் உட்காந்து படிச்சுட்டு இருக்க முடியாதுங்க, ரைட்டுங்களா? இதில் ஒரு ரெண்டாயிரம் கொஸ்டின் இருக்குது, எல்லாமே important, repeated, previous year question பேப்பர்லேருந்து கேட்டது, புக் பேக்லேருந்து புக்கில் கேட்ட கேள்விகள் எல்லாமே முக்கியமானது. என்னை கேட்டிங்க அப்படின்னா நல்லா படிச்சுக்கோங்க, முடிஞ்சால் மனப்பாடங்களை பண்ணிக்கோங்க, அவ்வளோதான்.
ஏன்னா ஆனால் மனப்பாடம் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து இது ஆன்சர் கீ ஆன்சர் கீஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒன்றுக்கு பத்து தடவை எல்லாமே எல்லாமே செக் பண்ணிட்டோம். இது வந்து ஹியூமன் மேட் அப்படிங்கிறனால மேபி மிஸ்டேக்ஸ் இருக்கலாம். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஆனால் வந்து கிட்டத்தட்ட லாட்ஸ் ஆஃப் டைம் வந்து வெரிஃபிகேஷன் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. வெரிஃபிகேஷன் ஏன்னா இது ஒவ்வொரு இதுவுமே ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாங்க, இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அதாவது ரேட்டுக்கு அப்படின்னு கிடையாது, ரேட்டுக்கு அப்படின்னு இல்லை, கூலி அவ்வளோதான். ஸ்டாஃபுக்கு அப்புறம் எங்களுக்கான ஒரு கூலி எடுத்துக்கிட்டு தான் இது பண்ணியிருக்கோம். தவிர இது ரொம்ப பெரிய வந்து ஒரு பெனிஃபிட், அது ரொம்ப பெரிய ஒரு லாபம் அப்படின்லாம் நான் பார்க்கல. என்னன்னா இது மெட்டீரியல் வந்து எல்லாம் இப்போ நூறு பேர் ப்ரீ புக் பண்ணியிருக்கிறாங்களா, இப்போ மண்டேலேருந்து எல்லாமே வரும், அதான் கொரியர்லேருந்து போட் போட்டு அனுப்பிச்சிருவோம். அது மேபி யாராவது எடுத்து பசங்க எடுத்து கூட ரிவ்யூ பண்ணலாம். ஓகே, welcome. ஓகேங்களா, welcome. அப்படி பார்க்கும் பொழுது இப்போ வந்து அடுத்த பேட்ச், இப்போ அடுத்த கட்டத்திற்கான இது அப்படின்னு போயிட்டு இருக்கு. ஓகே, இப்போ நூறு மெட்டீரியல் எங்களுக்கு ப்ரீ புக் ஆயிடுச்சுங்க. இப்போ நூறு மெட்டீரியல் ப்ரீ புக் ஆயிடுச்சு, அவ்வளோதான். அதுதான் நமக்கு சந்தோஷம், அதுதான் நம்மளுடைய முதல் வெற்றி. அடுத்த வெற்றி என்னன்னா இந்த மெட்டீரியல் மூலியமா நீங்கள் வெற்றி பெறுவது தான். ஓகேங்களா? ஸோ சிங்கிள் மெட்டீரியலு, ஒரே ஒரு மெட்டீரியல் தான், எல்லாமே கவர் ஆயிடுது. அழகாக வாங்கி நல்லா படிங்க. அதே போல் உங்களுக்கு இது ப்ராக்டிஸ் செட்டும் ஃப்ரீயாக கிடைச்சிரும் உங்களுக்கு இது. ரைட்டுங்களா? ஐநூ ஐநூறு pages practice question paper set. Question paper மட்டும் இருக்காது, கொஸ்டின் பேப்பர் மட்டும் இருக்கும். அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸில் இருக்கும். மெட்டீரியல்ஸில் கொஸ்டின் வித் ஆன்சர் இருக்குங்க. நாங்கள் கொடுக்குற அந்த five hundred pages practice question பேப்பரில் ஜஸ்ட் அந்த கொஸ்டின் பேப்பர் மட்டும் இருக்கும். நீங்கள் ப்ராக்டிஸ் போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே போல் ரிவிஷனும் பண்ணிக்கலாம், எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். So group four test series நாங்கள் நடத்துகிறோம் நடத்துகிறோம் இல்லைங்களா? Two thousand twenty four currently போயிட்டுருக்கு இல்லைங்களா? ஸோ அதுக்கான டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் அண்ட் பிடிஎஃப்மே வித் ஆன்சர் கீயோட கொடுத்துருவோம். அது ஒரு ரெண்டாயிரம் கொஸ்டின் வரும். ஸோ அதில் ஒரு ரெண்டாயிரம் கொஸ்டின், இது ரெண்டாயிரம் கொஸ்டின், கிட்டத்தட்ட நாலாயிரம் கொஸ்டின். ரைட்டுங்களா? இதை தாண்டி எப்படிப்பா கேள்வி வரும் அப்படிங்கிற மாதிரி. ஓகே, ஆனால் வரும். பட் நம்ம வந்து இம்பார்ட்டன்ட்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா, ஏன்னா ஒரு லெசன் எடுத்துக்கிறது எது இம்பார்ட்டன்ட், எது ப்ரீவியஸ் கொஸ்டின் அப்படின்னு சொல்லி நீங்கள் தேட தேவை கிடையாது. ஏன்னா வெறும் ஒரு ஐநூறுரூவா நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வீடு தேடி வந்துடும் டெலிவரி. அரல் சேலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக எங்ககிட்ட வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ சேலம் அப்படின்னா டேரெக்டாக வாங்கிக்கலாம்.
ஓகே, ஸோ இந்த மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த நம்பருக்கு ஜிபே ஆர் ஃபோன்பே பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இல்லை அக்கௌண்ட் நம்பர் வேணும் அப்படின்னா இதே நம்பருக்கே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அக்கௌண்ட் நம்பர் வந்து அட்மின் ஷேர் பண்ணுவாங்க. அமௌண்ட்டை பே பண்ணிடுங்க. ஃபோர் நைன்ட்டி நைன் பே பண்ணிடுங்க. நான் திரும்பியும் சொல்கிறேன், நாங்கள் போட்டது மெட்டீரியலு அவ்வளோ ஒர்த்து. பட் இருந்தாலும் இந்த டைம் வந்து ஓகே, ஸோ ப்ராஃபிட் அப்படின்னு இல்லாமல் போட்டும் பசங்க படிக்கட்டும் அப்படிங்கிற ஒரு இதுதான். சரிங்களா? ஸோ சேலமில் இருக்கிறவங்க ஃப்ரீ டெலிவரி உங்களுக்கு. நீங்கள் டேரெக்டாக என்கிட்ட வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? டேரெக்டாக என்கிட்ட வாங்கிக்கலாம். ஸோ தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஏரியா எங்கே இருந்தாலும் ஓகேங்க, ஆல் இந்தியா நீங்கள் எந் எங்கே இருந்தாலும் ஓகே. ஸோ டெலிவரி வந்து போட்டுக்கலாம். சரிங்களா?
எனக்கு என்னென்னா, அதாவது நானும் வருவேங்க ஆன்ஸ்க்ரீன், நானும் வரேன், உங்களுக்கு மெட்டீரியலோடயே வருவேன். என்னென்னா இப்போ டக்குட்டு எல்லாம் ப்ரீ புக்கிங் நடந்துகிட்ருக்குங்க. ஏன்னா இப்போது எக்ஸாமினேஷன் வேறு வரப்போகுது, நம்ம ரொம்ப டிலேலாம் பண்ணிருக்க முடியாது, ரைட்டுங்களா? ஏன்னா டக்குன்னு உட்காந்து படித்து கிளியர் பண்ணிட்டு வேலைக்கு போனால் போதும்னு இருக்காது, அது மாதிரி தானே. அதனால தான் நானும் வரேன், ஒரு மண்டே ட்யூஸ்டே நானும் வரேன், புக் எடுத்துகிட்டே வரேன். மண்டேலேருந்து எல்லாமே டெலிவரி ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா அட்ரஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கான இது மட்டும் நம்ம ஒரு ஆர்டர் மட்டும் போட்டால் போதும், சரிங்களா? எனக்கு ப்ரீ புக்கிங் ஒரு நூறு வந்தால் போதும்னு இருந்தேன், ஆனால் நூறு வந்துருச்சு, அதை தாண்டி போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? So okay, so pre booking நூறு போதும். அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாகவே இது பண்ணிக்கலாம், ப்ரீ புக்கிங் தேவையில்லை. ஏன்னா நூறு பேர், அது உங்களுக்கு புரியுதுங்களாங்க? மெட்டீரியல் போட்டிருக்கோம், அது நமக்கு சர்க்குலேட் ஆகணும்ல, அந்த ஒரு கான்செப்ட் தான். இப்போ ப்ரீ புக்கிங் தேவையில்லை, நீங்கள் டேரெக்டாக பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இது பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஒரு பத்து செட்டாக, அதாவது ஏன் அப்படின்னா நிறைய உங்களுக்கு கொஸ்டின் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது வேண்டாம், ஒரு செட்டு. ஓகே, இதில் வந்து இரநூறு கொஸ்டின் இருக்குது சார். நான் இரு நான் கேட்பேன் உங்ககிட்ட, சார் செட் ஒன் படிச்சிட்டிங்களா? ஆ படிச்சிட்டேன் சார். அப்போ அவ்வளோதான், சூப்பர். ஆ செட்டு படிச்சிட்டிங்களா? இரநூறு கொஸ்டின் படிச்சிட்டேன் சார். ஆன்சர்ஸும் இருக்கும் அதில் உங்களுக்கு, கொஸ்டின்ஸ் வித் ஆன்சர்ஸ் தான். ஓகே, நான் எல்லாமே ஒன்று ஒன்றா காட்டுறேன் உங்களுக்கு. அதே போல் இந்த பத்து செட்டு படித்தாலே எனக்கு தெரிஞ்சு மோ ஓரளவுக்கு எல்லாமே கவர் ஆயிருங்க. இம்பார்ட்டண்ட்டு நீங்கள் தனித்தனியாக எடுத்து பார்க்க வேண்டியதில்லை. இப்போ ஒரு லெசன் இருக்குன்னா, இப்போ ஒரு இருபது பக்கம் இருபத்தொரு பக்கம் இருக்குன்னா, அந்த ஒரு பக்கத்துக்கு வந்து ஒன் ஆர் டூ தான் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அப்படிங்கிறப்போ அது என்ன இம்பார்ட்டன்ட் நமக்கு தெரியும்ல. ஓகே, ஸோ அது எல்லாமே கவராக இருக்கும் இதில். சார் நான் எட்டு எட்டு செட்டு படிச்சிட்டேன் சார், நான் ஒம்பது செட்டு படிச்சிட்டேன் சார். ஸோ இந்த செட்டு செட்டாக பிரித்து பிரித்து கொடுத்தா இதை நான் இதை வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து யூஸ் ஆனுச்சு. ஏன்னா எனக்கு சிக்ஸ்த்து செவன்த்தில் சயின்ஸ் வந்து கொஞ்சம் வந்து ஹார்டாக ஃபீல் பண்ணுவேன். அப்போது எங்கள் மிஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பி இவ்வளோ பெரிய பேராகிராஃப் இருக்குது, அதுதான் தான் கஷ்டமாக இருக்குது, சரி பார்ட் பார்ட்டாக பிரிச்சுக்க அப்படின்வாங்க. அதே தான், ஆனால் பார்ட் பார்ட்டாக பிரிக்கும்போது பாயிண்ட் பாயிண்ட்டாக அதே கான்செப்ட் தான். ஓகேங்களாங்க? ஸோ பத்து செட்டு இருக்குது, பத்து செட் நீங்கள் தரவாக இருக்கணும். சார் எனக்கு ஒரு வாரத்தில் எக்ஸாம் வர வரப்போகுது சார், நான் சொல்கிறேன் இது இம்பார்ட்டன்ட், இதெல்லாம் பார்த்தாலே ஓரளவுக்கு பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாம் இம்பார்ட்டன்ட், எல்லாம் எக்ஸ்பெக்டட், எல்லாம் ரிப்பீட்டட், எல்லாமே எல்லாமே கவர் பண்ணுறோம் இல்லைங்களா? அந்த ஒரு கான்செப்ட் தான். ஸோ நீங்கள் படிக்கிறத படிச்சுட்டே இருங்க. இப்போ சைடு பை சைடு உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கிடைக்கும், இல்லை டூ மினிட்ஸ் டைம் கிடைக்கும், ஏன் ஒரு நிமிஷம் டைம் கிடைக்கும். இதில் இருக்க ரெண்டு வினா பார்த்தா கூட நமக்கு ரெண்டு ரெண்டு இதுங்க ரெண்டு மார்க் கிடைச்சிருது இல்லைங்களா? அதுதான். So practice it's P D F free with this question paper இருக்கும், அது ஒரு ரெண்டாயிரம் கொஸ்டின் இருக்கும், ரைட்டுங்களா? அதுவும் இருக்கும், அது ஒரு ரெண்டாயிரம் கொஸ்டின். அதே போல் குரூப் ஃபோர் டெஸ்ட் சீரிஸ் போயிட்டுருக்குல்ல, இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டெஸ்ட் சீரிஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஆயிரம் கொஸ்டின் இருக்கும். அப்போது எப்படி பார்த்தாலே உங்களுக்கு ஃப்ரீ இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலாயிரம் வந்துடுது, நாலாயிரம் கொஸ்டின் வந்துடுது வித் ஆன்சர்ஸோட. ஓகேங்களா?
ஓகே, ஸோ இப்போது சாம்பிள் பிடிஎஃப் பார்த்துடலாம். ஆக்சுவலாக மொத்தம் பத்து செட்டுங்க. சும்மா ஒன்று நான் காட்டுறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? பிரிண்டிங் வந்துச்சுன்னா அதிலும் பார்த்துப்பீங்களா? ஓகே, இது வந்து என்னென்னா செட்டு டூ. இன்னொரு விஷயமும் நான் சொல்லிடுறேன், இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். அதாவது இப்போது இந்த மெட்டீரியல் ரெடி பண்ணுறாங்க பார்த்தீங்களா? ஸோ நான் ஒருத்தர்கிட்ட மட்டும் இந்த ஒர்க்கை வந்து சப்மிட் பண்ணல, நாலு பேர்கிட்ட சப்மிட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அனலிசிஸ் டீம் ஒன்று தனியாக இருக்குது. எதுக்கு அப்படின்னா, ஸோ இப்போ நீங்கள் ஜஸ்ட் வந்து இப்போ ஒரு ஒரு டீம் கொஷின் பேப்பர் எடுக்கிறாங்க, ஒருத்தங்க எடுக்கிறாங்க அப்படின்னா, ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு நாலஞ்சு கொஷின் பேப்பர் நாலஞ்சு ஸ்ட்ராட்டஜி கிராஸ் பண்ணி வந்தீங்க அப்படின்னா, ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் நம்ம அசால்ட் அடிக்கலாம் ஈஸியாக. ஸோ அந்த கான்செப்ட்னால தான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு செட்டும் கொஞ்சம் டிஃபராக இருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவீங்க, ஓகே இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது, இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. இப்போ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செட் பார்த்தீங்கன்னா ஒரு மேம் எடுத்தது, ஓகேங்களா? ஸோ மோஸ்ட்லி எல்லாமே வந்து மேம்ஸ் அவங்க தான் எடுத்தாங்க நம்ம தலைமையில், ரைட்டுங்களா? அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி. ஸோ நான் சொல்கிறேங்க, எல்லாமே இன்ச்சு பை இன்ச்சாக ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். இந்த மெட்டீரியல் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகணும். நாளைக்கு நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணிட்டு இன்டர்வியூ கொடுக்கும்போது இது மாதிரி மெட்டீரியல் நான் பார்த்தேன், படித்தேன், கிளியர் பண்ணேன் அப்படின்னு சொல்லணும். அதுதான் வெற்றி தவிர ஐநூறுரூவா வாங்கினது எனக்கு வெற்றி இல்லை, புரியுதுங்களா? எங்கள் பிரிண்ட் அவுட்டுக்கே எனக்கு முந்நூறு நானூறுரூவா ஆயிடுதுங்க எனக்கு, ரைட்டுங்களா? அதெல்லாம் இருக்குது. ஓகே, அதுதான் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு செட்டுக்கு இரநூறு கொஷின் இருக்கும். அது மாதிரி பத்து செட்டு செட்டு செட்டாக படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? முடிஞ்சால் மனப்பாடம் கூட பண்ணிக்கோங்க, என்ன பண்ணுறது, வழியே கிடையாது. எக்ஸாம் வேறு வரப்போகுது. இப்போ உட்காந்துட்டுலாம் உட்காந்து உட்காந்து படிக்கிறதுலாம் டைம் இருக்கா? நோட்ஸ் எடுக்க டைம் இருக்குங்களா? அதே போல் நம்ம இதுக்கு முன்னாடி வேறு உங்களுடைய நோட்ஸ் எல்லாமே கூட நம்ம ப்ரொமோஷன் பண்ணிருந்தோம். இது ஓன் மேடு, எங்கள் கைப்பட ரெடி பண்ணது, கைப்பட ரெடி பண்ணதுங்க, பார்த்து பார்த்து ரெடி பண்ணது, ரைட்டுங்களா? ஸோ வாங்கி படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. இது உங்களுக்கு வந்து வீட்டுக்கே வந்துடும், ஹோம் டெலிவரியே வந்துடும். Eight double seven eight nine six three six three zero இந்த நம்பர் தான் உங்களுக்கு எல்லாமே, ரைட்டுங்களா? இதுதான் நீங்கள் பேமெண்ட் பண்ண போகிறீங்க, இதுதான் வாட்ஸ்அப் பண்ண போகிறீங்க. பேமெண்ட் பண்ணிட்டு தயவு செஞ்சு உங்களுடைய அட்ரஸ் வந்து தெளிவாக அனுப்புங்க, பின்கோடு போட்டு அனுப்புங்க, ரைட்டுங்களா? இது நான் என்னுடைய நம்பர் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் உங்களுக்கு. Eight five two five zero four nine zero double one இந்த நம்பரும் வச்சுக்கோங்க. ஸோ பேமெண்ட் பண்ண வேண்டிய நம்பர் அந்த நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்றேன் உங்களுக்கு, சரிங்களா? இது நம்பர் ஒன்று வச்சுக்கோங்க. அது வந்து எடுக்கல அப்படின்னா, ஏன்னா இப்போ மெட்டீரியல்ஸ் ஒர்க்னால ரொம்ப பிஸியாக இருக்கிறோம். ஏன்னா எல்லாமே அட்ரஸ்லாம் வாங்கி கலெக்ட் பண்ணுறது, அடுத்து கொரியருக்கு நம்ம ப்ரொசீட் பண்ணோம். ஸோ ஆர்டர் பிரிண்ட் வந்து நமக்கு வந்து மண்டேலேருந்து ஆரம்பிச்சிடும் நமக்கு. அதான் ஒரு நாளில் கொடுத்துருவாங்களாங்க, புரியுதுங்களா? அதெல்லாம் டக்கு டக்கு டைம்லாம் ப்ராசஸ் எல்லாம் ஃபுல் குயிக், அதெல்லாம் பேசியாச்சு. அடுத்து கொரியர் மட்டும் பண்ணுறது தான், ஓகேங்களா? ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு ரீச் ஆயிடும், ஓகே, ஸோ நிறைய பேர் போஸ்ட்டாக இல்லை கொரியரான்னு கேட்குறீங்க. கொரியர் தாங்க அனுப்புகிற மாதிரி பிளானில் இருக்கும். கொரியர் தான். சேலமாக இருந்தால் நீங்கள் டேரெக்டாக வாங்கிக்கோங்க. எங்களுக்கு வேலை மிச்சங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் சேலமில் உங்கள் ரிலேட்டிவ் யாராவது இருக்காங்க அப்படின்னா வாங்கிக்கிட்டிங்கன்னா எனக்கு எங்களுக்கு வந்து வேலை மிச்சம். அது இப்போ சேலம் அப்படின்னா new bus stand, old bus stand, அஞ்சு ரோடு, ரயில்வே ஸ்டேஷனு, ரைட்டுங்களா? நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாம். ஓகே, இல்லை சார் நான் ஹோம் டெலிவரினா நம்ம நிறைய நம்மகிட்ட வர ஆர்டர்ஸ் எல்லாம் மோஸ்ட்லி சென்னையிலேருந்து வருது, அப்புறம் கன்னியாகுமரியிலேருந்து வருது, அப்புறம் வந்து ராம்நாடு, திருச்சி, இந்த திருச்சிராப்பள்ளி, ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து வருது. ஓகே, ஸோ ஹோம் டெலிவரியும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்கி படிக்க ஆரம்பிச்சிருங்க. All the best.